Hello friends, எல்லாத்துக்கும் வெரி குட் மார்னிங்க. நான் உங்க ஷீலாங்க. இன்னைக்கு நாம என்ன டாபிக் பற்றி நம்ம பார்க்க போறோம்னா, சாரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு எல்லாருக்குமே இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களுங்க. எல்லாருமே சேஃபாக செக்யூராக வந்து பட்டாசை வெடிங்க, ஸ்வீட்டு பலகாரத்தை கூட என்ஜாய் பண்ணுங்கள். தென் ஃபேமிலியோட கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா? ஆக்சுவலி இன்னைக்கு தீபாவளிங்க. ஸோ அதனால் எல்லாருமே கொஞ்சம் பிஸியாக இருப்பாங்க. இந்த டைமில் உங்களுக்கு வீடியோ பண்ணுறது வந்துட்டு கொஞ்சம் இதாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் இப்போ நிறைய பேர் எனக்கு பர்சனலாக கேட்டிருந்தாங்க, என்னென்னா, அக்கா இதமாரி வந்துட்டு எனக்கு இப்போ நான் யூடியூப்பில் வந்துட்டு நல்ல ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணணும், தென் எனக்கு வந்துட்டு 1-2 வியூஸ் தான் எனக்கு வருது, அந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கு தான் இந்த இது, சரிங்களா? இப்போ நம்ம வந்துட்டு இப்போ என்னென்னா ஒரு கண்டென்ட் நம்ம வந்துட்டு ஒரு யூடியூப் சேனலில் பண்ணுறோம், நேமு, மெயில் அப்படின்னா மெயில் ஐடி எல்லாமே நம்ம கொடுத்துட்றோம், கரெக்டுங்களா? அப்படி இருக்கிறப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு கண்டென்ட்னு எடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா, அதை அப்லோட் பண்ணுறப்போ உங்களுக்கு ஷார்ட்ஸில் என்ன பண்ணுறீங்கன்னா சில மிஸ்டேக் நீங்கள் பண்ணுறீங்க. அப்போ என்ன கேட்கும், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஓகே டுடே விலாகு நம்ம லஞ்சுக்கு போகிறோம், சப்ஸ்கிரைப் my channels, அந்த ஹேஷ்டேக்ஸ் எல்லாம் நீங்கள் ஆட் பண்ணுறீங்க, சரிங்களா? வியூஸ் வந்து எப்படி வரணும், தென் வந்துட்டு உங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸ் எப்படி கிடைக்கும், தென் நீங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறது கண்டிப்பாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. கண்டிப்பாக இதை பார்த்து நீங்கள் கண்டிப்பாக அதே மாதிரி நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு views, then subscribes, then watch hours எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகும், சரிங்களா? தென் ஸோ வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இதை அப்லோட் பண்ணிட்டு கூட கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள், சரிங்களா? இப்போ நீங்கள் ஒரு டாபிக் எடுக்கிறீங்கன்னா அந்த டாபிக் பற்றி மட்டும் தான் நீங்கள் எடுக்கணும் அப்படின்ட்டு கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு டாபிக் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு 5-6 வருஷத்துல உங்களுக்கு அந்த டாப்பிக்கில் தெரியும், ஓகே நம்ம இது பண்ணால் கரெக்டாக இருக்குமா, உங்களுக்கு இது வந்தால் கரெக்டாக இருக்குமான்னு தெரியும். ஸோ நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்தா மாத்திரம்தான் உங்களுக்கு அப்டேட்ஸ் கரெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் இதை பாருங்கள், கண்டிப்பாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நிறையா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வீட்டில் உட்காந்து லேடிஸ் வந்துட்டு கொஞ்சம் யூடியூப்பில் வந்து ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு இருப்பாங்க. அந்த மாதிரி இவங்கெல்லாம் கண்டிப்பாக இதை பாருங்கள், உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு நான் வீடியோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாங்க பாருங்கள், ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம்.
வாங்க நம்ம ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணலாம் போகலாம். கண்டிப்பாக நம்ம ஃபோன் வந்து நம்ம ஓப்பன் பண்ண உடனே கண்டிப்பாக நம்ம கீழே YT Studio நம்ம வந்து லாகின் பண்ணிக்கலாங்க. அப்படின்னா ஓப்பன் பண்ணிக்கலாம். அது ஓப்பன் பண்ண உடனே கொஞ்சம் நெட்வொர்க் இஷ்யூவாக இருக்குது, வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூடியூப் வச்சுருக்க எல்லாமே இது வந்து நம்ம YT Studio வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ தான் நான் புதுசாக ஓப்பன் பண்ணுறதுனால எனக்கு 131 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. தென் 48 வியூஸ் இருக்குது. தென் 74 தான் வாட்ச் டைம் இருக்குது, சரிங்களா? ஸோ நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கேன், உங்களோட ஜாயின் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும். இதில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நாம் வந்து ஓவர் வியூஸ் அந்த பாருங்கள், எனக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட 45 அப்படி காமிக்குது, கரெக்ட் இல்லைங்களா? உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரி எடுத்தால் உங்களுக்கு வந்து videos, then views, watch time எதை எதை பார்ப்பாங்க, எந்த மாதிரி வந்து நம்மளை ஜனங்க விருப்பப்படுறாங்க, எந்த மாதிரி கண்டென்ட்ஸ் விருப்பப்படுறாங்கன்னு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கிறப்போ நீங்கள் ஓவர் வியூவில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதுக்கெல்லாம் பாருங்கள் 1.3K views வந்திருக்கு, 1.2K 1 அப்படின்னு நம்ம போடுறோம். அப்படின்னா ஹாப்பி ஸ்நாக் அப்படின்னா ஹாப்பி ஸ்நாக்ஸில் பாருங்கள், சப்ஸ்கிரைப் my channel தான் போட்டிருக்கு, அது 1.9K வந்திருக்கு. வைப்ரேஷன் பாருங்கள், நம்மளுக்கு வந்து 44K வந்திருக்கு, சரிங்களா? இப்போ ஸ்பீட் வேலை வந்து 95% நம்மளுக்கு இது பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப நீங்கள் எந்த மாதிரி எடுத்தீங்கன்னா டாப் ஷார்ட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதில் அப்படின்னா ஒரு 1 2 3 4 5 இது கொடுத்துருக்காங்க கண்டென்ட்டு, அந்த மாதிரி நீங்கள் போடுங்க. பாருங்கள், இதில் வருது பாருங்கள், வரிசையாக வருதுங்க பாருங்கள்.
இந்த மாதிரி ரிலேட்டடான வீடியோஸ் நீங்கள் போட்டால் மாத்திரம்தான் உங்களுக்கு வியூஸோ தென் வந்து சப்ஸ்கிரைப்ஸு தென் வந்து வாட்ச் டைம்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. சரிங்களா? தென் வந்து நம்ம ஆடியன்ஸில் போகிறப்ப எனக்கு மந்த்லிக்கு வந்துட்டு 13,000 பேர் அந்த மாதிரி காமிச்சிருக்காங்க. சப்ஸ்கிரைபர் பாருங்கள் 32 பேர். சரிங்களா? நம்ம நார்மலாக வீட்டிலேருந்து இந்த ஸ்நாக்ஸு தென் வந்து வெளியே போகிறது கேக்ஸ் இதெல்லாம் எடுத்து தான் நம்மளுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி தான் நான் அப்லோட் பண்ணுவேன். சரிங்களா? நான் வந்து வீட்டில் இருக்கிறதுனால இந்த மாதிரி சின்ன சின்ன வீடியோஸ் அப்லோட் பண்ண எனக்கு சப்ஸ்கிரைபர் வராங்க. நீங்கள் இதில் ரிலேட்டிவாக எடுத்து வீடியோ அப்லோட் பண்ணால் மாத்திரம்தான் உங்களுக்கு கண்டென்ட்டும் சரி தென் சப்ஸ்கிரைபரும் உங்களுக்கு கிடைப்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ உங்களுக்கு நாங்கள் எந்த மாதிரி பண்ணணும் உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள். தென் ஸோ வந்துட்டு நீங்கள் எந்த மாதிரி வீடியோஸ் எடுத்தால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வந்துட்டு பாருங்கள் வெபிசிட்டி பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு. ஸோ பாருங்கள் இதில் வந்து 74 வாட்ச் ஹவர்ஸ் இருக்குது. ஆடியன்ஸில் ட்ரெண்ட்ஸில் போயிட்டு ட்ரெண்ட்ஸில் போனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ வந்து எதிர்பார்க்குறாங்க ஜனங்க. இந்த மாதிரி நீங்கள் வீடியோ எடுத்தால் உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி வீடியோ பார்க்குறப்ப நம்மளுக்கு பாருங்கள் ட்ரெண்ட்ஸில் வந்துட்டு இந்த மாதிரி அப்படின்னா இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்கள் அப்டேட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வியூஸ் வரும். அதிலே வந்து பாருங்கள் family trip, then from Bangalore home tours இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் எடுத்து நீங்கள் வீடியோவோ இல்லை ஷார்ட்ஸோ அப்லோட் பண்ணுறப்ப உங்களுக்கு சப்ஸ்கிரைபரும் வாட்ச் ஹவர்ஸும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒன்ஸ் இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சப்ஸ்கிரைப்ஸும் தென் வாட்ச் டைம்ஸும் வியூஸும் கண்டிப்பாக அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதேமாரி நிறைய பேர் நிறையா புதுசாக யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பாக நீங்கள் இதை ஷேர் பண்ணலாம். கண்டிப்பாக என்னோடய சேனலை பார்க்குறீங்க எல்லாருமே சப்ஸ்கிரைபர் அண்ட் லைக் ஷேர் கண்டிப்பாக பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னோட ஜேர்னிங்க என் கூட ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வியூஸ் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு வரும். வியூஸே வரலும் ஃபீல் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் அப்படின்னா 6 ஆப்ஷனில் ஒரு கண்டென்ட் பண்ணுங்கள். ஹாப்பி திவாலிங்க. கண்டிப்பாக thank you.